இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை O M R Mettukuppam bus ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்க காதிம் ஷோரூம் இருக்கும். அதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்டில் காமராஜர் ஸ்ட்ரீட் இருக்குங்க. இங்கே தான் வந்து நம்ம மோகன் பைக்ஸ் வந்து லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு உடனடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து Royal Enfield bike, sports bike, R one five எது வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். எல்லா விதமான இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸுமே இவங்களுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நான் எங்கே வந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா O M R Mettukuppam. So Mettukuppam bus ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து காமராஜர் ஸ்ட்ரீட் இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே இருக்கிற மோகன் மோட்டார்ஸ் தாங்க இன்னைக்கு வந்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து second hand bikes, bullet bike, sports bike சொல்லிட்டு எல்லா விதமான பைக் கலெக்ஷன்ஸுமே வந்து உங்களுக்கு செகண்ட் ஹேண்டில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக வெறும் ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தா போதாங்க. ஸோ உடனடியாக வந்து செகண்ட் ஹேண்ட் பைக்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெஸ்ட் கண்டிஷன் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வெறும் ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு ஸோ புல்லட் பைக்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எல்லா விதமான பேப்பர்ஸுமே வந்து இவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே வித் நல்லா பெஸ்ட் கண்டிஷன்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பைக்ஸ் தேவைப்படுதுன்னா இவங்க ஷாப் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. ஸோ வெளியூரில் இருந்தீங்கன்னா இவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக் கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மாடல்ஸ் இருக்குது சொல்லிட்டு இதெல்லாம் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா மோகன் பைக்ஸ்.
ஸோ இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஹேண்ட் பைக்ஸில் என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பைக்கில் பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டர் பேர்டு, ஜாவா, கிளாசிக்கு இந்த மாதிரி வண்டிங்க நிறைய வண்டி இருக்குது. டியூக்கு, என்எஸ், ஆர்எஸ் அது மாதிரி வண்டிங்க எல்லா வண்டியும் கலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட. வந்தீங்கன்னா நேரில் வந்தாங்கன்னா லைவ்ல எல்லாருமே பார்க்கலாம்.
ஸோ டவுன் பேமெண்ட்டாக ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான அமௌண்ட் சார் கட்ட வேண்டியது வரும்?
டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் கட்டிங்கன்னா போதும் மேடம்.
ஸோ வெறும் தௌசண்ட் ருபீஸ் கட்டிட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகலாமா சார்?
ஆமாம், ஆயிரம் ரூபா கட்டிங்கன்னா போதும், பண்ணி கொடுத்துடலாம், Loan பண்ணி கொடுத்துடலாம்.
Super sir. ஸோ இப்போ என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ்லேருந்து சொல்கிறேன் மேடம் ஸ்டார்டிங்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு மாடலு, நல்ல கண்டிஷனில் இருக்குது, நீட் க்ளீனாக இருக்கும், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது.
ஓகே,
டயர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு நியூவாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா?
என்ன ப்ரைஸ் சார் வரும்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டாயிரத்துலேருந்து இருக்குது.
சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட்லேருந்து இருக்கு.
Six eighty R S two hundred வரும் ஸ்டார்டிங் ப்ரைஸு. அது வந்து நம்மகிட்ட வண்டி இருக்குது.
ஓகே, ஸோ என்ன மாடல் சார் இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரும்.
Two thousand twenty two model.
ஆமாம், இதுவும் நல்ல கண்டிஷனு, நீட்டு க்ளீனாக இருக்கும், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக ஓட்டிருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்கும்.
ஓகே,
சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ்ல வர்சன் ஃபோர் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு number fancy number four zero double three. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. இது உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி ஆஸ்யூஸ் நல்ல கண்டிஷன் இது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் மாடலு. இது பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனு, அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம் நீங்கள். ஆஸ்யூஸ் நல்ல கலரு, ரெட்டு ரெட்டு பிளாக் சொல்லுவாங்க கலரு, நல்ல கண்டிஷன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் இது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காரு கஸ்டமரு. உள்ள முன்னே கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காரு. நல்ல மெயின்டெனன்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் கம்பெனி சர்வீஸ் தான் மோஸ்ட்லி பண்ணியிருக்காரு. நேரில் வந்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வருஷன் ஃபோர் இது ஆர் ஒன் ஃபைவ்ல. இது பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனு, எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். இதுவும் நல்ல கண்டிஷன், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. நேரில் வாங்க, பண்ணி தரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர் ஒன் ஃபைவ்ல ப்ளூ கலரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. இதுவும் சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி ஆஸ் யூஸ்வல் நல்ல கண்டிஷனு. லைவில் வந்தால் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூக் டூ ஃபிஃப்டி ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷாப்புக்கு வாங்க. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது, தெளிவாக இருக்கும் வண்டி. உங்களுக்கு டயரும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம் வண்டியை. ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. ஒரு டூ ஃபிஃப்டி நீங்கள் தேடி வந்தால் நம்ம ஷாப்புக்கு வாங்க, வந்து பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் இப்போ எஃப்செட் டூ ஃபிஃப்டி நீங்கள் வெளியே வெளியே எங்கே ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மகிட்ட வாங்க, நம்ம ஷாப்பில் இருக்குது. ப்ளூ கலரில் அருமையான வண்டி இது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கட்டுங்க, டவுன் பேமெண்ட்டு, இமீடியட் பேமெண்ட் கட்டுங்க, பண்ணி தந்துடுறோம். நான் சொன்ன வழியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் ஒரு வண்டி சொல்லியிருந்தேன், ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட். இதுதான் அந்த மாடல் தான், டூ தௌசண்ட் செவன்டீன் மாடலு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ் நல்ல கண்டிஷனு, செல்ஃபில் இருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். இதுவும் சர்வீஸ்லாம் பண்ணி தான் நிற்கிது.
இதோட ப்ரைஸ் வந்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் தானா சார்?
அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம்.
இது
நேரில் வந்தாலும் ப்ரைஸ் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி தரோம், பண்ணி தரோம்.
கம்மி பண்ணியும் தருவீங்க. ஓகே
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அவெஞ்சர் வண்டி இருக்குது நம்மகிட்ட, க்ரூஸ் மாடலு டூ டுவெண்ட்டியில். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷன் இருக்குது. இது கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். வந்தாங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுத்தோம்.
ஓகே
ஒரு டாமினார் வண்டி நம்மகிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க. ரெண்டு ரெண்டு வண்டி இருக்குது நம்மகிட்ட பைக்கில். க்ரீன் வித் பிளாக் இருக்குது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அப்போ அந்தளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஒரு ஸ்க்ராச்சஸ் கிடையாது. வண்டி ஆஸ் யூஸ் நல்ல கண்டிஷனு. அப்படியே நீங்கள் எடுத்து ஓட்டிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டாமினார் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது, ஒயிட்டில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம், டூ தௌசண்ட் நைன்டீன் மாடலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்சி டூ ஹண்ட்ரட் இருக்குது நம்மகிட்ட. அதே மாதிரி டியூக்கு டியூக் டூ ஹண்ட்ரடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டி வண்டி வேணும்னா கூட நம்மகிட்ட இருக்குது, ஆக்டிவா இருக்குது. கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். வந்தாலும் ஒன்றும் கம்மி பண்ணி தரலாம்.
ஓகே.
இப்படி சொல்லிடுவோம். ஜாவா ஜாவா ஃபார்ட்டி டூ இருக்குது நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் ஒரு நீட் அண்ட் க்ளீனான வண்டி நம்மகிட்ட இருக்குது. நல்ல தெளிவான வண்டி தான். டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஷிப்பில் இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு டவுன் பேமெண்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கட்டுங்க, இமீடியட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷன் இருக்குது. ஆஸ் யூஸ் நல்ல கண்டிஷனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கென்மிட்டர் கிரே இருக்குது. மேக்ஸிமம் ஒரு மூணு வண்டி இருக்குது கென்மிட்டர் கிரே. நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்டர்பேர்டு நம்மகிட்ட இருக்குது. டூ தௌசண்ட் நைன்டீன் இருக்குது, எயிட்டீனு, எயிட்டீன் ப்ளஸ் ஒரு செவன்டீனு, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வண்டி இருக்குது லைவில். அப்படியே நீங்கள் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுக்கும் ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கட்டிங்கன்னா பண்ணி தரலாம் நல்ல கண்டிஷனில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஜாவாவும் வண்டி ஜாவாவும் நம்மகிட்ட இருக்குது. ஜாவா பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாவா ஃபார்ட்டி டூ லேட்டஸ்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரோம் குரோம் கலரில் இருக்குது ஜாவாவில். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்ஷூஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் தான் இருக்குது. ஜாவா பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான் நிற்குது. எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம்.
ஓகே.
நேரில் லைவ் வாங்க.